அன்பான மக்களை, நம்மளோட மகாநதி ப்ரொமோ வந்து வந்துருச்சுங்க. என்னங்க இது இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. விஜய் அதாவது நம்ம எதிர்பார்த்த மாதிரி வீடை விற்க பிளான் பண்ணுறாங்க. அந்த வீடை நானே வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் வந்து சொல்கிறாரு. ஆல்ரெடி நம்ம நேற்று வீடியோ போட்டிருந்தோம். அந்த இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓகே காவேரி பேரில் எழுதிக்கலாம், ஆனால் எப்போ வேணால் நீங்கள் அந்த வீட்டில் நீங்களே இருந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் வந்து எவ்வளோ நல்ல மனசாக வந்து சொல்லிகிட்ருக்காரு. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கங்கா சொல்கிறாங்க, எங்களுக்கு உங்களுக்கு விற்கிறதுக்கு இஷ்டம் இல்லைங்க அப்படிங்கிறாங்க. அதோட ப்ரொமோ இருக்குது. அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நிறைய விஷயங்கள் வந்து இதில் கொண்டு வந்திருக்காங்க. நம்மளோட கங்கா தான் இதில் ஏதோ பண்ணுறாங்க. சிரிப்பு தாங்க வருது. விஜய் எவ்வளோ நல்ல மனசாக வந்து எப்படி சொல்லிகிட்டு இருக்காரு, ஆனால் இந்த பொண்ணு இப்படி பண்ணுதே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அவங்க எதை நோக்கி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நம்மளோட மகாநதியில் காவேரி எந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். சாரதா வந்து சூப்பருங்க, நான் ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்கிறாங்க. ஆனால் இந்த கங்கா வந்து எங்களுக்கு இஷ்டம் இல்லைங்க உங்களுக்கு விற்கிறதுக்கு அப்படிங்கிற வீட்டு ஓனருன்ற ஒரு இதில் பேசுகிறாங்க. என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. கெத்து அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்தது. சரி, எதை நோக்கி போயிட்டுருக்கு, எப்படி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோடு நம்ம எதிர்பார்த்தது தான். கொடைக்கானல் வீடு விஜய் வாங்குற முடிவு, அதை தடுக்கிறாங்க கங்கா. அதை எப்படி மீறி வாங்குறாருன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? சூப்பருங்க, பயங்கரமாக போயிட்டுருக்கு, ஃபயராக கொண்டு போயிட்டுருக்காங்க அப்படிங்கிறதுல மட்டும் எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. அதை அடுத்தடுத்து நம்ம பேசலாம் அடுத்தடுத்த வீடியோவில். இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். சரிங்களா?